வணக்கம் நண்பர்களே. ஒரு நேரத்தில் ஒரு ஆஃப் நேக்டு என்று சொல்வார்கள் அல்லவா, அரை நிர்வாணமாக நடித்து தனது வாழ்க்கையை நடத்தியவர் ஒரு நடிகை. அரை நிர்வாணம் என்றால் நீங்கள் மிக தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதை விவரித்து சொல்வது ஒரு பெண்மையை நாம் இழிவுபடுத்துவதற்கு சமம் என்பதால் நான் அரை நிர்வாணம் என்ற அதிகபட்ச வார்த்தையோடு நிறுத்திவிடுகிறேன். ஆனால் இப்போது அந்த நடிகை சமூக தொண்டுகள், தனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள், இதன் காரணமாக மிக பக்குவமான ஒரு மனுஷியாக மாறிவிட்டார். கடந்த பல வருடங்களாக நான் இப்போ சொன்னேனே அரை நிர்வாணமாக நடித்தவர் என்று, அவரை இப்போது அம்மா என்று அழைக்கிறார்கள். யார்? திரைத்துலக திரையுலகத்தை சேர்ந்தவர்களே அம்மா என்று தான் அழைக்கிறார்கள். ஒருவரை அம்மா என்று அழைப்பது புகழ்வதற்கல்ல, வெறும் புகழ்ச்சிக்காக அப்படின்னு இல்லை, அதில் நிறைய அர்த்தம் இருக்கிறது. அப்போ அவர் நடித்த படங்கள்லாம் சரியாக போயிடுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் சரியாக போகுதோ இல்லையோ, அவர் அம்மா என்று அழைக்கும் அளவிற்கு தனது பழக்க வழக்கங்களை, தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொண்டார் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த நடிகை இப்போது புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த கட்சி எதிர்பார்க்குது. எனக்கு தெரிந்து அந்த நடிகையும் அத்தனை ஒரு பரந்த மனப்பாங்கு உள்ளவர் தான். இப்போ அவர் செயல்படுற, அந்த நடிகை செயல்படுற விதங்கள்லாம் பார்த்தா இப்போ அவர் ஏற்கனவே ஒரு கட்சியிலையும் இருக்கார், ஒரு தேசிய கட்சியிலையும் இருக்காங்க அவங்க, அந்த அம்மா. இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்க அவரை தன் பக்கம் இழுத்து தங்களுடைய தேர்தல் வியூகத்திற்கு பயன்படுத்தலாமா என்று நினைக்கிறார்கள். அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தயக்கம் எங்கு இருக்கிறது என்றால், அவருடைய பழைய படங்கள் ஞாபகப்படுத்தி இந்த கட்சியை இழிவுபடுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இந்த கட்சிக்கு இருக்குது. இதில் தான் இவங்க வியூகம் அமைப்பதில் சற்று தவறு செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். காரணம், இவர் யாரை அழைக்க வேண்டும், எந்த அம்மாவை அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவருடைய தற்போதைய வாழ்க்கை இவர் இவருடைய கட்சி வளர்ச்சிக்கு பயன்படும். இதை புரிந்தவர்கள், நான் சொல்வதை புரிந்தவர்கள் புரிந்து கொண்டால் சரி, அந்த கட்சி வளரும். புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நடிகையை மன்னிக்கவும், அந்த அம்மாவை கூப்பிட்டுக்குங்க. அந்த அம்மா யார்? தொடர்ந்து என் சேனல் பாருங்கள், தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.